கனடாவிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்கள் ஈழத்தமிழர் வாழ்வில் எவ்வாறு இது தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் நாங்கள் பேசப் போகிறோம். 2021, 2022, 2023 காலப்பகுதிகளில் உள்வாங்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தமையால் இந்த நாடு அதற்குரிய ஆயத்தங்களை செய்யாமை காரணமாக இந்த நாட்டிலே இருந்த அந்த மக்களுக்கு, வந்து குடியேறிய மக்களுக்கு ஒழுங்கான வேலை இல்லை. முதலாவதாக இன்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில் இந்த கனடிய அரசாங்கம், அதாவது Justin Trudeau வினுடைய இந்த லிபரல் கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது எல்லோருக்கும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு வாங்கோ காணொலிக்குள்ளே போகலாம். யாராவது என்ற காணொலிக்கு இப்போ தான் முன்ன முன்ன வந்திருக்கிறீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உங்களை வந்து சேரும். சரி, இப்போ நேரடியாகவே விடயத்துக்குள்ளே வந்துடுவோம். என்னென்னு சொன்னால், கடந்த காணொலிகளில் நாங்கள் கனடாவில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகள், கனடாவிலே ரிஃப்யூஜி கிளைம் சம்பந்தமாக வந்த பிரச்சனைகள் தொடர்பாக உங்களோடு பேசியிருந்தோம். இன்றைய தினம் நாங்கள் பேச இருக்கின்ற விடயம், கனடாவிலே இப்பொழுது அரசியலில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் ஈழத்தமிழர்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறதா என்பதைத்தான் பார்க்க போகிறோம். கனடாவிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றங்கள் ஈழத்தமிழர் வாழ்வில் எவ்வாறு இது தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய தினம் நாங்கள் பேசப் போகிறோம். முதலாவதாக இன்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில் இந்த கனடிய அரசாங்கம், அதாவது Justin Trudeau வினுடைய இந்த லிபரல் கட்சி பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கிறது. பெரும்பான்மை பலத்தினை Justin Trudeau கட்சி பாராளுமன்றத்திலே இழக்கப் போகிறது. அவர்கள் கூறுகின்ற காரணங்களில் முதன்மையான காரணமாக இருப்பது மித மிஞ்சிய அகதிகளை உள் இழுத்தமை, புகலிட கோரிக்கைகளை இந்த நாட்டிலே வழங்கியமை என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே புகலிட கோரிக்கைகள் இந்த நாட்டிலே வழங்கப்படுவது வழமை. அப்படித்தான் இந்த முறை அளவுக்கு அதிகமான புகலிட கோரிக்கைகளை Justin Trudeau அவர்கள் வழங்கியிருந்தார் என்று அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் வீடுகளின் விலைகள் இப்பொழுது உச்சத்தை தொட்டிருக்கிறது, பொருட்களின் விலை உச்சத்தை தொட்டிருக்கிறது, வேலையில்லா திண்டாட்டம் இங்கே ஆரம்பித்திருக்கிறது, மக்களுக்கு போசணையான உணவுகள் கிடைக்கவில்லை. இப்படி பல்வேறுபட்ட காரணங்கள் இன்றைய இந்த அரசாங்கத்தின் மீது சுமத்தப்பட்ட குற்றமாக இருக்கிறது. எதிர்கட்சியினர் இவர் Justin Trudeau தனது முழு கொண்ட்ரோலையும் இழந்துட்டார் என்று சொல்லி ஒரு பகுடி பண்ற அளவுக்கு இந்த ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசாங்கம் இன்றைக்கு சென்றிருக்கிறதா என்று பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையில் இதுவரை காலமும் ஜஸ்டின் ட்ரூடோவை தூக்கி தாங்கி பிடித்திருந்த NDP கட்சியும் தங்களது ஆதரவை விலக்குவதாக அறிவித்திருக்கிறது. இதன் ஒரு தாக்கமாகத்தான் கடந்த 14ஆம் திகதியிலிருந்து ஒரு சில பொருட்களுக்கு வரி நீக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. வரியினை நாங்கள் அறவிடவில்லை என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஒரு சில காரணங்களை கூறி, அதாவது எதிர்வருகின்ற பண்டிகை காலங்களில், அதாவது இந்த டிசம்பர் மாதங்கள் வருகின்ற பண்டிகைகள், அதை மக்கள் குதூகலமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த டேக்ஸினை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவதாக மக்களுக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு சில பொருட்களுக்கு தான் அந்த டேக்ஸ் ரிலீஸ் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் $250 மக்களுக்கு வழங்கப்படும் என்று ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் குறிப்பிட்டிருந்தேன். இதுவை பெரும் சலசலப்பையும் சச்சரவையும் அரசாங்கத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு கனடியன் பொலிட்டிக்ஸில் என்ன நடந்திருக்கு என்றதான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட ஒரு நாடகம் நடந்திருக்கு. ஜஸ்டின் ட்ரூடோவே இன்றைக்கு பல பதவி விலக போகிறார், நம்பிக்கை இல்லா தீர்மானம் என்று கொண்டு வந்து கவர்மெண்ட்டை கலைக்க போகிறாங்க என்று சொல்கிற அளவுக்கு பெரிய ஒரு பூகம்பம் இப்பொழுது போய்கொண்டிருந்தது. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது கனடாவினுடைய பிரதி பிரதமராக இருந்த கிறிஸ்டியானா ஃப்ரேடல் வந்து பதவி விலகி இருக்கிறார். அப்போ இவர் ஏன் பதவி விலகி இருக்கிறார் என்பது தொடர்பாகத்தான் இன்றைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. அதைத்தான் உங்களோடு நான் இன்று பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உண்மையிலேயே என்ன ஆச்சு ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசாங்கத்துக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த கிறிஸ்டியானா ஃப்ரேடோ வந்து பதவி விலகினார் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது உண்மையிலேயே வந்து இதற்கெல்லாம் முழு மூல காரணம், இதற்கெல்லாம் முழு முதல் மூல காரணமாக இருந்தது நிதி என்று சொல்லப்படுகின்ற ஒன்றாகத்தான் இருந்து வருகிறது. கிறிஸ்டியானா வந்து உண்மையிலேயே வந்து அவர் பிரதி பிரதமராக இருக்கின்ற அதே வேளையில் நிதியமைச்சராகவும் கனடாவிலே இருக்கிறார். அந்த நிதி தொடர்பாக பல்வேறுபட்ட முயற்சிகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். இவர் இந்த கிறிஸ்டியானோ ஜஸ்டின் ட்ரூடோவின் மிக நெருங்கிய ஒருவராக, இந்த கிறிஸ்டியானா ஃப்ரேடோ இந்த ஜஸ்டின் ட்ரூடோவின் மிக நெருங்கின ஒருவராக கூட இருந்திருக்கிறார். இவரது பிரதி பிரதமராகவும் நிதியமைச்சராகவும் இவர் பதவி வைத்திருக்கிறார். மிகுந்த முதிர்ச்சி பெற்ற ஒருவர். இவர் ஏன் இந்த பதவியை விட்டு விலகினார் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், கடந்த வெள்ளிக்கிழமை இவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு சந்திப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது இவர்கள் இருவருக்கும் இடையிலே ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு, அதன் காரணமாகத்தான் இவர் பதவி விலகி இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இவ்வளவு காலமும் நிதியமைச்சராக இருந்த கிறிஸ்டியனாவை சந்தித்த Justin Trudeau அவரிடம் சொல்கிறார், நீங்கள் இவ்வளவு காலமும் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தீர்கள், இது காணும், இனிமேல் நீங்கள் உங்களுக்கு கபினட்டிலே வேறொரு அமைச்சர் பதவியை நான் தருகிறேன், நீங்கள் அந்த அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள், எனவே இதை நான் இன்னொருவருக்கு கொடுக்கப் போகிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். இது எதற்காக என்று நாங்கள் யோசிப்போமாக இருந்தால், கனடாவினுடைய எக்கனாமி இப்பொழுது மிக மோசமான நிலைமையை எட்டியிருக்கிறது. எனவே இந்த எக்கனாமியை தூக்கி நிறுத்துவதற்கு தகுந்த ஒருவரை அவர் அதிலே நிறுத்தியாக வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார். ஏனென்று சொன்னால், இவரை விட திறமையான ஒருவரை இதிலே போட்டால் இவர் இந்த விடயம் மிக சுலபமாக இருக்கும் என்று அவர் கருதியிருக்கிறார். அதன் அடிப்படையிலே தான் கிறிஸ்டியானோவுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், உங்களது பதவியை நீங்கள் ராஜினாமா செய்து விடுங்கள், உங்களுக்கு நான் கபினட்டிலே வேறு ஒரு அமைச்சர் பதவி தருகிறேன், அதற்கு தகுதியானவரை போட்டுக்கொள்ளப் போகிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அண்மை காலமாகவே இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கும் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுகள் பல ஏற்பட்டு கொண்டிருந்தன. கபினட்டிலே கூட பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தன. அவர்கள் எல்லாவற்றையும், அமைச்சர்கள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், எக்கனாமியில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனை காரணமாக அவர்கள் மீண்டும் புத்துயிர் கொடுத்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு காரணம் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு இருக்கிறது. அதைவிட இந்த காரணம் எல்லாம் ஏன் இப்பொழுது திடீர் திடீரென இந்த அமைச்சு மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்பனவற்றை பார்த்து கொண்டால், அண்மை காலமாக யுஎஸ்இல் ஏற்பட்டிருக்கின்ற அரசியல் மாற்றம் தான் இதற்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அரசியல் மாற்றத்தில் பிரதான காரணமாக இருக்கின்ற ட்ரம்ப் தெரிவித்த ஒரு சில கருத்துக்களும் இதற்குரிய காரணங்களாக இருக்கின்றன. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றவுடன் சொல்கின்ற ஒரு விடயம், கனடாவில் இருந்து வருகின்ற கூட்ஸுக்கு நாங்கள் 25% டேக்ஸ் போட போகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். 25% டேக்ஸ் போட போகிறோம் என்று அவர் குறிப்பிட்டதன் விளைவு என்னவென்று சொன்னால், நீங்கள் கனடாவிலிருந்து எவற்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டாம், எங்கள் நாட்டிலே உற்பத்தி செய்கின்ற பொருட்களை பாவிக்க தொடங்குங்கள் என்பதை தெரிவிப்பதற்குத்தான் அவர் இப்படியான ஒரு ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அவர் இப்படி தெரிவித்தால், அதாவது 25% வரி வசூலிப்பை அவர் தெரியப்படுத்தினால் உண்மையிலேயே ஏற்றுமதிகள் கனடாவிலே குறையும். டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்ற இந்த முடிவு எப்படியாக இருக்கும் என்று சொன்னால், அதாவது 25% டேக்ஸை போட்டால் யுஎஸ்லே ஒரு பொருளை வேண்டுகின்ற ஒருவருக்கு அந்த 25% மேலதிகமாக செலுத்தப்படுகின்ற வேளையில் அவர்கள் என்ன செய்வார்கள், ஆட்டோமேட்டிக்காக இந்த கனடாவிலிருந்து வருகின்ற பொருள் வேணாம், நாங்கள் எங்கள் நாட்டிலே இருக்கின்ற உள்ளூர் உற்பத்திகளை பாவிக்க துவங்குவோம் என்று தங்கள் நாட்டில் இருக்கின்ற பொருட்களை அவர்கள் பாவிக்க முற்படுவார்கள். அப்படி பாவிக்க முற்படுகின்ற வேளையில் கனடாவிலே பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போகிறது ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமாக. ஏற்றுமதி சம்பந்தமாக ஒரு பாரிய வீழ்ச்சி வருகின்ற வேளையிலே கனடாவிலே நிறைய பேருக்கு வேலை இழக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் வரும். இப்பொழுதே வேலை தட்டுப்பாடாக இருக்கிறது, வேலை எடுப்பதே மிக கஷ்டமாக இருக்கிறது. அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படியும் ஒன்று வருமாக இருந்தால், இப்படியான ஒரு காரணம் மீண்டும் வருமாக இருந்தால் அது மேலும் பலத்த பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. கனடாவில் நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போக போகிறது. அப்படியாகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் அதனை அங்கே அறிவித்தவற்றை எடுத்துக்கொண்ட கனடிய பிரதமர் உடனடியாக விரைந்து சென்று டொனால்ட் ட்ரம்பை சந்தித்திருக்கிறார். சந்திப்பது போன்ற ஒரு புகைப்படம், ஹோட்டலில் இருந்து உணவருந்துவது போன்ற ஒரு புகைப்படங்களை எல்லாம் இவர் அண்மையிலேயே வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் இவர் போய் வந்து அடுத்தடுத்த ஒரு சில நாட்களிலேயே அவர் எள்ளி நகையாடுவது போன்ற, ஜஸ்டின் ட்ரூடோவை மிகவும் ஏளனமாக கிண்டல் அடிப்பது போன்று, இவர் எங்களது நாட்டில் இருக்கின்ற ஒரு பிராந்திய தலைவர்களில் ஒருவராகத்தான் இவர் இருக்கப் போகிறார் என்பது போன்று இவர் தெரிவித்த ட்வீட்டுகள் எல்லாம் வெளிவர துவங்கியிருந்தன. அதனால் இது பெரிய ஒரு எள்ளி நகைப்பாக மாறியிருக்கிறது. ஆனால் இன்னொரு விடயம் இருக்கிறது. அதாவது கனடாவிலிருந்து தான் அமெரிக்காவுக்கான மின்சாரம் செல்கிறது. அப்போ ஒரு ஸ்டேட் மினிஸ்டர் அறிவித்திருக்கிறார், நாங்கள் மின்சாரத்தை நிறுத்தி விடுவோம் என்று. அப்படியானால் இது பலத்த பாதிப்பை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்த போகிறது. அதாவது கனடியன் கவர்மெண்டில் நிறைய தேவையில்லாத பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு. என்னென்னு சொன்னால், அதாவது வந்து கனடா விட்டு மக்கள் வெளியேறுகின்ற தொகை மிக அதிகரிச்சிருக்கு. ஃபுட் பேங்கில் தான் எல்லா சனமும் நம்பி இருக்குது. எல்லா பக்கத்தாலையுமே கனடியன் கவர்மெண்ட் பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டிருக்கு. எல்லா பக்கத்தாலையும் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் மக்கள் யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த காலங்களில் 2021, 2022, 2023 கால பகுதிகளில் உள்வாங்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தமையால் இந்த நாடு அதற்குரிய ஆயத்தங்களை செய்யாமை காரணமாக இந்த நாட்டிலே இருந்த அந்த மக்களுக்கு, வந்து குடியேறிய மக்களுக்கு ஒழுங்கான வேலை இல்லை. சாதாரணமாக ஒரு $1500 இருந்த வீடுகள் எல்லாம் இப்பொழுது 3000, 3500 தாண்டி இருக்கிறது. மக்கள் வீதிகளிலே வசிக்க துவங்கி இருக்கிறார்கள். வேலையில்லா திண்டாட்டம் கனடாவில் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் இந்த கவர்மெண்ட் பதில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அளவுக்கு அதிகமான புகலிட கோரிக்கையாளர்களை உள்ளிழுத்தமையின் ஒரு விளைவு இந்த நாடு சரியாக ஆதாள பாதாள நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. எனவே இவற்றையெல்லாம் ஈடு செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த அரசாங்கத்துக்கு வர வேண்டும். எனவேதான் இதுவரை காலமும் அமைதி காத்த எதிர்க்கட்சிகள் எல்லாம் இப்பொழுது கூச்சல் போட துவங்கியிருக்கிறார்கள். கம்யூனிட்டியில் இருக்கின்ற பல மினிஸ்டர்கள் இப்பொழுது அது தொடர்பாக பேச வலிக்கிட்டிருக்கிறார்கள். NDP என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சி தனது ஆதரவை வழங்குவதற்கு யோசித்துக் கொண்டிருக்கிறது. இப்படியே இந்த நிலைமை போகுமாக இருந்தால் Justin Trudeau பிரதமராக நீடிப்பது கஷ்டமாகத்தான் போக போகிறது. அநேகமாக இந்த கிழமை அவர்கள் எப்பொழுதும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அவரை பதவி நீக்கம் செய்ய வைப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது தடைப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கிறிஸ்துமஸ் விடுமுறை விடப்பட்டிருக்கிறது. இதன் பிற்பாடு என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். கனடிய அரசாங்கத்தில் இது ஈழத்தமிழர்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நாங்கள் நோக்கி பார்த்தால், ஈழத்தமிழர்களுக்கு எல்லா வகையிலுமே இந்த லிபரல் கட்சி தனது ஆதரவை வழங்கி கொண்டிருந்த கட்சி, ஈழத்தமிழர்களோடு நெருக்கமாக இருந்த கட்சி. ஆனால் இந்த நிலைமைகள் மாறுமாக இருந்தால் இந்த புகலிட கோரிக்கைகளிலும் இங்கே வந்து விசிட்டர் விசாவிலே தங்கியிருப்பவர்களது தன்மையிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது. விசிட்டர்ஸ் விசா ஒர்க் பெர்மிட்டிலே வந்து தங்களது காலங்களை நிறைவடைந்தவர்களை அவர்களாக வெளியேறுமாறு இப்பொழுது அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அவர்களாக வெளியேற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறது. அப்படி அவர்களாக வெளியேறாத விடத்து அவர்களுக்கு சட்ட சிக்கல்கள் ஏற்படும். அவர்கள் தாம் பிடித்து நாட்டுக்கு அனுப்பப்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறும் இருக்கிறது. இது அடுத்து வருகின்ற இந்த அரசாங்கம் மாறுமாக இருந்தால், இந்த கவர்மெண்ட் மாறுமாக இருந்தால் எப்படியான நிலைப்பாடு ஏற்படும் என்று யாராலும் சொல்ல முடியாது. என்ன நடைபெறும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். சரி உறவுகளே, அடுத்து வருகின்ற காலையில் சந்திக்கலாம். அதுவரை வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.